இதை நமக்குள் உருவாக்குறது ஆசை உணர்வை உருவாக்குறாங்க. அப்ப அந்த யாகங்களை நாம் இதெல்லாம் நின்று கேட்டோம்னா நமக்கு நல்லது என்று. அப்ப அங்கே மனங்கள் நெருப்பிலே இட்டு கருக்கப்படுகின்றது, பல இசைகள் ஒழிக்கப்படுகின்ற நமக்குள் பதிவாகின்றது. நமக்குள் கஷ்ட நஷ்டமோ இதை நாம அந்த ரகத்துல இதை மறந்து அவர்கள் சொல்லும் நிலைகள் இங்கே இணைக்கின்றோம். ஆனால் கஷ்ட நஷ்டங்கள் இருந்து மீட வேண்டும் என்றால் பொருள் என்ற ஆசையை இங்கே கூட்டப்படும் போது ஆசை இந்த உடல் இச்சைக்கு வருது. இப்ப யாக வேலைக்கு போயிட்டு வந்தா எனக்கு அந்த கஷ்டம் நீங்கும், இது நீங்குங்கிற நிலையில நாம போறோம். ஆனால் அங்கு ஒழித்த உணர்வுகள் நமக்குள் அதை அதர்வன, அதை சேர்த்து கொண்ட பின் யஜுர் இணைந்திரும். அப்ப அந்த உணர்வின் நினைவு வரும்போது சாமா அது நம்மளை இயக்குது. எதன் உணர்வின் தன்மை நமக்குள் இருந்து இந்த ஆசையின் தன்மை தான் இதற்கு பேர் வசியம். திரும்பி அதை எண்ணும் போது கைவல்யம், அது மீண்டும் ஏவலாக்கப்படும் போது பிரிவு நிலைகளை இந்த உணர்வுகள் செயல்படுகின்றது. இது சாங்கிய சாஸ்திரத்தில் மனிதனுக்குள் உருவாக்கப்பட்டு மனிதனிலிருந்து விளைந்ததை தனக்குள் கவர்ந்து மனிதனுக்குள் மனிதன் காப்பதாக தான் இது பொருள். இந்த மனித உடலுக்குள் வருவதுதான். இந்த மனித வாழ்க்கையில் தீமையிலிருந்து வெள்ள யாகத்தை செய்தால் பாவம் போய்விடும் என்று யாகத்தை செய்கின்றோம். இது சாங்கியங்களை செய்து மறைக்கின்றோம். ஆனால் அந்த மெய் உணர்வின் தன்மையை இயற்கையில் ஒன்றுடன் ஒன்று ஒரு ரோஜாப்பின் சத்தை அதிகமாக கவர்ந்து வந்த அலைகள், ஆனால் வேம்பின் சத்தினுடைய நிலைகள் வரும்போது இது அதிகமாக வரும்போது கசப்பின் தன்மை உள்ளடக்கி நறுமணத்தின் தன்மை வீசுகின்றது. இதுவும் அதை இணைக்கப்படும் போது அதர்வன. ரோஜாப்பின் மனம் அதிகமாக இருக்கும்போது வேம்பின் தன்மை சிரித்து விடுகின்றது. இதனுடைய சுவையின் தன்மையை மாற்றுகின்றது. அதிலே விஷத்தின் தன்மை அளவுகோல் கலக்கப்படும் போது உணர்வின் தன்மை உணர்ச்சியின் தன்மை எதனுடன் எது இணைக்கிறதோ நறுமணத்தின் உணர்ச்சியை தோன்றுகின்றது. ஆனால் அதிலே ரோஜாப்பும் இந்த வேம்பின் தன்மை கொண்டு விஷத்தின் தன்மை அதிகரித்து விட்டால் நறுமணத்திற்கொண்டு மயக்கின் தன்மை வருகின்றது. அப்ப இதுல எது அதிகமாகின்றதோ அதனின் வளர்ச்சி ஆகப்படும் போது அது அதர்வன. நறுமணத்தின் தன்மை அதிகமாகும் போது இயற்கையின் தன்மைகள் தாவர இனங்கள் மாறுகின்றது. எதனை உணர்வு ஒன்றாக சேர்கின்றது யஜு. அதனின் தன்மை தனக்குள் எடுத்து அந்த மனத்தின் தன்மை வீசும்போது நுகர்வோருக்கு அந்த நிலை. இந்த இயற்கை நிலைகளை இதைத்தான் நாம் அறிவதற்கு இப்படி செய்தாலும் இதை நாம் யாகங்கள் செய்து தன்னுடைய கஷ்டங்களை போக்க இதை செய்தால் போகும் என்று உணரும் தன்மை கொண்டு வரும்போது இது அதர்வன. ஆனால் அதே சமயம் ஆசை என்ற நிலைகளை நமக்குள் வசியம்.
இப்ப நாம் அந்த சிலையை உற்று பார்த்து இந்த தெய்வம் செய்யும் என்ற நம்பிக்கை அது ஊட்டுவதற்கு இதை செய்கின்றார். அப்ப நாம இந்த தெய்வத்திற்கு என்னென்ன பொருளை செய்தால் அது செய்யும் என்று ஆசை. நாம உணர்வை நமக்குள் எடுக்கவில்லை, ஆனால் ஒளிகளை எடுக்க சொல்றாங்க. இந்தந்த ஜபத்தை நீ மந்திரத்தை செய்தால் அந்த தெய்வம் உனக்கு ஓடி வந்து செய்யும். ஆனால் அதே ஒளியை நமக்குள் எடுக்கும் போது அந்த ஆசையின் உணர்வு நமக்குள் வளருது. அப்ப இந்த உணர்வின் தன்மை வளர்த்த பின் நாம் இறந்த பின் அதே மந்திரத்தை சொன்னார் என்றால் இந்த ஆன்மா அங்க கைவல்யமாகுது. இப்போ நாம அந்த மகரிஷிகளின் சக்தியை நாம் எண்ணத்தால் எடுக்கும் போது அதற்குண்டான சக்தி கொண்டு எடுக்கும்போது நமக்குள் வருது. இது அதர்வன தீமைகளை வெல்லுது. அதே சமயம் பிறருடைய கஷ்டங்களை நாம கேட்டு இப்படி இருக்கின்றார்களே என்று வேதனை எண்ணும் போது அது அதர்வன நமக்குள் நல்ல குணங்களை அடக்கிவிட்டு அந்த தீமையின் செயலாக விளைகின்றது. ஆனால் இதை எவ்வாறு மாற்ற வேண்டும் என்பதற்குத்தான் நாமோ இந்த வேப்ப மரத்தையும் இந்த அரசையும் வைத்து சாதாரண மக்களும் எளிதில் புரிந்து வாழ்க்கையில் கஷ்டத்தை உணர்ந்தாலும் தீமைகள் அகற்றியவர்கள் மகரிஷி. அதை நுகர்ந்து இதை அடக்கி அந்த உணர்வின் மகிழ்ச்சி, அதாவது மகிழ்ச்சிங்கிற போது தெளிவான எண்ணங்கள் வரும். அதை நீ உணர்வை தெளிவாக்கு ஒளியாக்கு என்ற இந்த உணர்வினை காட்டுவதற்கு தான் இப்ப நாம் என்ன செய்யறோம்? சாங்கி சாஸ்திரப்படி வேப்ப மரத்துக்கு அரச மரத்துக்கு கல்யாணம் பண்ணி வச்சா குடும்பத்துல மகிழ்ச்சியும் நம்ம வீட்டுல நல்ல காரியங்கள் நடக்கும் அப்படிங்கிற இந்த உணர்வை தான் இதை செய்தால் இது கிடைக்கும் என்று இப்படி உணர்வை ஊட்டுகின்றார். ஆகவே நாம் யாகங்களை செய்து வேள்விகளை செய்து அங்க மனமகிழ்ந்தால் நமக்கு அதை அந்த தெய்வம் நம்மளுக்கு செய்யும் என்றுதான் நம்மளுக்கு ஊட்டுகின்றார். என காசை கொடுத்து விலைக்கு வாங்குற மாதிரி இதை காசை கொடுத்தாச்சுன்னா வந்து கூட 5 ரூபா கொடுத்துட்டு கொஞ்சம் யாகத்தை செய்தாச்சுன்னா சாமி நம்மளுக்கு செய்தார். இந்த ஆசையெல்லாம் நாம சாங்கிய சாஸ்திரங்களில் தான் மூழ்கி உள்ளோம். அதே சமயத்தில் நம்முடைய உணர்வை இறந்த பின் சாம்பலை கங்கையில கரைத்து விட்டால் பாவம் போய்விடும். பிழைத்து விட்டால் அதே போல் உருவம் சொல்லி பேரை வைத்து பிண்டத்தை உருவாக்கி அதில் மந்திரத்தை சொல்லி தண்ணியில கரைத்து விட்டால் பாவம் போய்விடும். சாங்கியம் ஞானிகள் சொன்ன முறைப்படி இந்த உடலின் சம்பந்தப்பட்டவர் எவரோ அந்த உணர்வின் தன்மை கொண்டவர் அந்த உடலை நம்ம மூதாதைகளுடைய உணர்வுகளை நாமோ அதன் வழிகளில் வந்தவர்கள் தான். அவர்கள் இந்த முறைப்படி அந்த மகிழ்ச்சியின் சக்தி பெற வேண்டும் என்ற இந்த வலுவை கூட்டி இந்த சூட்சம சரீரம் பெற்றவரை அதே மகிழ்ச்சியின் அருள்வட்டத்தில் இணைந்து உடல் பெறும் உணர்வுகள் கரைய வேண்டும் என்றால் அந்த ஒளிக்கடலில் இருளாக்கும் உணர்வுகள் நஞ்சு கரைகின்றது. நஞ்சை கரைத்தவர்கள் அவர்கள். இது சாஸ்திரம். ஆகவே கரைத்திடும் உணர்வுடன் ஒன்றும் போது அவருடைய உணர்வை நாம் எளிதில் இங்கே பெறுறோம்.
ஆனால் இதை பெறப்பட போகும்போது இப்போ அந்த மகிழ்ச்சியின் உணர்வை நமக்குள் பெற வேண்டும் என்பது வாழ்க்கையில் கண்ட தீமைகளை இங்கே கரைக்கின்றது. இதுதான் சாஸ்திர வழிப்படி நாம் செய்தோம் என்றால் நாம் ஆலயங்களை செல்வது நம்மளை எவ்வளவு புனிதமாக்கும் ஆலயங்கள் என்று நாம் நினைத்து பார்த்தாலே போதும். ஒவ்வொரு குணத்தின் சிறப்புகளும் நமக்குள் நடக்கும் இயல்பின் நிலைகளை ஆலயங்களால் அமைத்து இந்த தெய்வ குணத்தை நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும், நான் பார்ப்போருக்கெல்லாம் அந்த தெய்வ குணங்கள் பெற வேண்டும், இந்த ஆலயம் வருவரெல்லாம் இந்த தெய்வ குணங்கள் பெற வேண்டும் என்று எண்ணும் போது அது நம்ம உயிர் நமக்குள் அதை படைக்கின்றது, நம்மை தெய்வமாக்க செய்கின்றது. இப்ப அதே ஆலயத்தில் நான் இதே முறைப்படி வணங்கும் போது அங்கு மற்றவர்களும் இதே முறைப்படி வணங்குறாங்க. இப்ப நம்ம வாழ்க்கையில் சந்தர்ப்பத்தால் எது எது பேதங்கள் ஏற்படுதோ அந்த பேதங்களை இங்க மறக்க செய்கின்றது. அந்த சந்தனத்தின் நறுமணம் நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும் என்று இந்த உணர்வை வளர்த்து இந்த ஆலயம் வருவரெல்லாம் அந்த நிலை பெற வேண்டும், நான் பார்ப்பவருக்கெல்லாம் அந்த நல்ல நறுமணம் அவங்க கிடைக்க வேண்டும், அவங்க குடும்பம் நலமா இருக்க வேண்டும், என்னை பார்ப்பவருக்கெல்லாம் அந்த நிலை பெற வேண்டும் என்று எண்ணும் போது நான் மற்றவர் மேல் இருக்கும் பகமை மறக்கின்றேன், அவர்களும் என் மேல் இருக்கும் பகமை மறந்து நான் நலம் பெற வேண்டும் என்று அவர் எண்ணுகின்றார், மகிழ்ச்சி பெற வேண்டும் என்று எண்ணுகின்றார். அப்போ சூரியன் எவ்வாறு பல கோளின் தன்மை தனக்குள் எழுந்தாலும் இருப்பிடத்திலிருந்து தன் உணர்வின் தன்மை இருளை மாய்த்து பொழியின் தன்மை உலகை சிருஷ்டிக்கும் தன்மை வருகின்றது. இதை போலதான் நாம் ஆலயங்களுக்கு செல்லும் போது நமக்குள் இருப்பாக இருக்கும் உயிர் இந்த உணர்வின் தன்மை தனக்குள் எடுக்கும் இருளை மாற்றி ஒளியின் தன்மையாக அறிவின் ஞானமாக வளரும் மார்க்கத்தை காட்டினான் அந்த ஆலயத்தை. அப்ப இந்த உண்மை உணர்த்திய மகிழ்ச்சியின் சக்தி நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும், என் ஜீவான்மா பெற வேண்டும் என்று இந்த முறைப்படி நாம் ஆலயத்தில் செய்தோம் என்றால் என்னை பார்க்கிறவங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சியின் சக்தி பெற வேண்டும், மலரை போல மகிழ்ச்சி பெற வேண்டும், நான் பார்ப்போருக்கெல்லாம் அந்த நிலைகள் பெற வேண்டும், இந்த ஆலயம் வருவரெல்லாம் அந்த நிலைகள் பெற வேண்டும், நான் தொழில் செய்யும் இடங்களில் மகிழ்ச்சியின் சக்தி படர வேண்டும், மலரை போல மனம் பெற வேண்டும், அங்கே தொழில் செய்வோர் மகிழ்ந்து வாழ்ந்திட வேண்டும். இதே மாதிரி எந்த குடும்பத்துக்கு போனால் நான் இதை என்றேன். அப்ப அந்த உணர்வின் தன்மை தனக்குள் எடுத்து தெளிந்த மனம் கொண்டு நாம் பிறர் வாழ நாம் எண்ணும் போது சூரியன் எவ்வாறு ஒளியின் தன்மை பெற்றதோ அதை போல நாம் அந்த உணர்வின் தன்மை இங்கே எடுத்து ஞானி உணர்வு எடுக்கும் போதுதான் இருளை மாய்த்து ஒளியின் தன்மை கொண்டு பிறருக்கும் வழிகாட்டும் உணர்வாக அது அமையும். இதைத்தான் ஆலயங்களை அமைத்து காட்டினது.
ஆனால் அதற்கு சாங்கியத்தை செய்து ஆராதனை செய்து அபிஷேகம் செய்து அவரிடம் வேண்டினோம் என்றால் நாம் எதை எதை எண்ணமோ இந்த உணர்வின் தன்மை உயிர் அது உணர்வாக அணுவாக்கி அது கடவுளாக்கி விடுகின்றது. உயிர் கடவுளாகின்றது. நாம் எண்ணத்தின் உணர்வை அணுவாக்கும் போது நம்முள் நின்று அது கடவுளாக அதை உணர்வின் தன்மை தனக்குள் வளர்க்கத் தொடங்கி விடுகின்றது. அந்த தீமையை அகற்றும் உணர்வை தனக்குள் வளர்க்கும் போது அது உணர்வின் தன்மை தனக்குள் அணுவாகி அது கடவுளாகின்றது. அந்த தீமையை அகற்றும் கடவுளாக அதை எண்ணத்தால் நமக்குள் வளரும் தன்மை பெறுகின்றது. இதைத்தான் நம் உயிர் ஓ என்று இயக்கினாலும் எந்த உணர்வின் தன்மை தனக்குள் எடுக்கிறோமோ ஓமுக்குள் ஓம், ஓமுக்குள் ஓம், நமக்குள் அந்த ஓ என்று ஜீவணுவாக இயங்கிக் கொண்டிருப்பதும் எண்ணத்தால் அது ஜீவ அணுவாக மாற்றி அந்த அணுவுக்குள் அணுவாக அது வளர்த்து கொண்டே வரும். ஆக எதனின் தன்மை நாம் அணுவாக மாற்றுகின்றோமோ அந்த அணுவின் தன்மை அதனுக்குள் அது வளர்ந்து அதனின் செயலாக்கமாக இருக்கும் என்று இதான் ஓமுக்குள் ஓம் என்ற நிலையை காட்டுகின்றார். ஏண்டா இதெல்லாம் குருநாதர் எனக்கு சக்தி கொடுத்தாலும் கூட இந்த ஹரித்துவார்ல அந்த மகா ஞானி பெற்ற அந்த உணர்வை பெறதுக்கு இந்த சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தினார். என இவர் கொடுக்கலாம், அவர்கள் எப்படி இருந்தாலும் உணர்த்தை செய்து அவர்கள் உயர்த்த செய்து அந்த உயர்ந்த நிலைகள் கொண்டு இதையும் தர செய்கிறார். அதனால்தான் அந்த உயர்வான நிலைகள் நீங்கள் பெற வேண்டும் என்று இந்த உணர்வின் தன்மை உங்க எண்ணத்தை உயர்த்தி அந்த உணர்வின் தன்மை நீங்கள் பெற முடியும். உங்க பார்வையால் உலகில் உள்ள நஞ்சித்தன்மை மாற வேண்டும். அதனால இப்ப நாம 50 பேர் தான் இருக்கிறோம்னு நினைக்க வேண்டாம். இது அத்தனை 50 கோடியாகவும் மாறலாம். அதனால இதை நாம எக்காரணத்தை கொண்டு இந்த வாழ்க்கையில் எதை கண்டாலும் அச்சுறுத்தும் உணர்வு வந்தாலும் அந்த உணர்வின் தன்மை மகிழ்ச்சியின் உணர்வை கொண்டு இதை வளர்க்கப்படும். நம்மை அச்சுறுத்தும் உணர்வு அதை ஒடுங்கும், அதை அச்சுறுத்தும். இதே மாதிரி நாம் ஒவ்வொரு நிமிஷத்திலையும் இதை எடுத்து பழகணும். இதுக்கு தன் மணி என்ன இருக்கும்? 8:40. அதனால இதெல்லாம் நாம இன்னொரு வரலும் நீங்க சக்தி பெறதுக்கு தான் இதை வரவழைச்சது. எனக்கு எப்படி சக்தி கொடுத்தாரோ அதை மாதிரி தான் உங்களுக்கு சக்தி கொடுத்துருக்கிறேன். இதை நீங்க சரியா பார்த்தீங்கன்னா நீங்க வான மண்டலத்துல உலாவலாம். நீங்க சரியான முறையில் இந்த ஆத்ம சுத்தி செய்து அதை அடிக்கடி எடுத்தீங்கன்னா உங்க உணர்வலைகள் இரவெல்லாம் கூட அந்த வான மண்டலத்தில் இயங்கும். அப்ப அந்த ஒளியின் சுடரை உங்களுக்குள் வளர்க்கலாம். அப்ப நாம எந்த நிமிஷம் வெளியே சென்றாலும் அந்த சப்தரிஷி மண்டலத்தோட நாம இணையலாம். நமது எல்லை அதுதான். அதை நிச்சயம் நீங்க எல்லோரும் பெற முடியும். இதை போல அதை எடுத்து பிறருடைய தீமையில் உங்க பார்வையால் போக்க முடியும். நீங்க ஒருத்தர் பார்த்து அவங்க நல்லா இருக்கணும் மறைமுகமாவே நீங்க நல்லா இருக்கணும்னு எண்ணி அவங்க நல்லா ஆன உடனே அவங்கள பார்த்தோன்னு அவங்க சந்தோஷம் உங்களுக்குள்ள வரும். நாம நினைச்சோம் நல்லா ஆச்சு.
அப்படிங்கிற அந்த உணர்வு உங்களுக்குள் விளையணும். இதை நாம் தரணும். அதனால நாம எந்த கோயிலையும் அலட்சியப்படுக்கிறாருங்க. சாமி சொல்லிட்டாரு கோயில சக்தி இல்லைன்னு. நினைவு ஆற்றலை நாம கூட்டி அந்த கோயிலுக்கு வர்றவங்க எல்லாம் நீங்க போனீங்கன்னா இது நல்லா ஆகும்னு நீங்க சொல்லுங்க. இப்ப இந்த முறைப்படி இந்த ஆலயங்களுக்கெல்லாம் மகரிஷி சக்தி பெறணும், அவங்க நல்லா இருக்கணும்னு நினைங்க. ஏன்னா அந்த பழக்கத்திலே வந்துட்டாங்க. அங்கேயும் நம்ம அலைகளை பாய்ச்சுவோம், அதை அலட்சியப்படுத்த வேண்டாம். ஆனால் யாகங்கள் வேள்விகள் செய்யும்போது நிக்க வேண்டாம். நீங்க எல்லா கோயிலுக்கும் போங்க, எல்லாத்துக்கும் போங்க, அவங்க எல்லாம் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஓரத்துல உட்காருங்க. அந்தந்த மகிழ்ச்சியில் காட்டிய அறுவடை நீங்க ஆலயம் வருவோருக்கெல்லாம் கிடைக்கும்னு எண்ணுங்க. இது உங்களுடைய சேவையா இருக்கணும். நாம அந்த கோயில போய் அபிஷேகம் செய்யறது ஆராதனை செய்யறதை விட்டுருங்க. அந்த உயர்ந்த சக்தி எடுத்து உங்க உயிரான நிலையில இங்க அபிஷேகம் செய்யுங்க. இந்த உணர்வின் நிலையை இந்த எண்ண அலைகளை ஆராதனம் பண்ணி அந்த தெளிவான நிலைகளை தெரிந்து கொள்ளும், வளர்த்துக் கொள்ளும். ஏன்னா பழைய கோயில்களை நிறைய கட்டி வச்சிருக்கிறாங்க. அப்ப இதை எடுத்து அந்த ஊர் அங்க வர்றவங்க எல்லாம் நல்லா இருக்கணும் எண்ணுங்க. அப்போ அது உங்களுக்கு நல்லதாக்கும். விநாயகர் எப்ப பார்த்தாலும் நீங்க அந்த மகிழ்ச்சியின் சக்தி பெறணும்னு துருவ மகிழ்ச்சி எண்ணுங்க, அது பெற வேணும்னு எண்ணுங்க. அந்த மகிழ்ச்சியின் அசக்தி மலரை போல மனம் பெறணும்னு எண்ணுங்க. இதை தியானிங்க. அதே சமயத்துல எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நீங்க இந்த நாம என்னை பாக்குறவங்களுக்கெல்லாம் அது கிடைக்கணும், இந்த ஆலயம் வர்றவங்களுக்கெல்லாம் அது கிடைக்கணும், அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும், மகிழ்ச்சியின் சக்தி பெறணும், மலரை போல மனம் பெறணும், நீங்க தொழில் செய்யற இடங்களையும் மகிழ்ச்சியின் சக்தி பெறணும், மலரை போல மனம் பெறணும், நாங்க தொழில் செய்யற இடங்கள்ல மகிழ்ந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி இதை எண்ணு. இதுக்கு பேரு தவம். நாம அந்த ஞானியின் சக்தியை தியானிக்கிறோம், எல்லாரும் நல்லா இருக்கணும் தவம் இருக்கிறோம். நான் மக ஆண்டவனுடைய நிலைகளை நான் பெற போகணும் தவம் இருந்தோம்னா இது தவம் அல்ல. அந்த ஞானி உணர்வை நாம் தியானிக்கும் போது நமக்குள் வருது. நீங்க எல்லாம் நல்லா இருக்கணுங்கிற வகையில எல்லாரும் நல்லா இருக்கணும் தவம் தான். நாம் பிறருடைய மக கஷ்டத்தில நமக்குள் வராது. நீங்க நல்லா இருக்கிற உணர்வு நமக்குள் விளையுது. இந்த தவத்தை விட்டுட்டோம் எதுவுமே இல்லை. ஆனால் தவத்துக்கும் தியானத்துக்கும் உண்டான நிலைகள் இதுதான். நாம மகிழ்ச்சியா சக்தி பெற தியானிக்கணும். அந்த சக்தியை தன்னை கொண்டு எல்லாரும் நல்லா இருக்கணும் தவம் இதுதான். இப்ப ஊர்ல என்ன செய்யணும், ஒரு சங்கடமோ மற்ற நிலையில வரணும், அந்த மகிழ்ச்சியின் சக்தி பெறணும், இந்த தெருவெல்லாம் படரணும், இந்த தெருவில் இருக்கிறவங்கள சந்தோஷமா இருக்கணும், அந்த தெருவில் இருக்கிறவங்க ஒற்றுமையா இருக்கணும் அப்படிங்கிற இந்த தவத்தை இருக்கு. நம்ம ஒரு குடும்பத்துல நண்பர்களா இருக்கிறோம், அந்த குடும்பத்துல பல இன்னல்கள் படுறாங்க. ஈஸ்வரா அந்த மகிழ்ச்சி நான் சக்தி நான் பெறணும், அதை தவம் தியானிங்க. அந்த உணர்வின் தன்மை வளர்த்து கொண்ட பிற்பாடு அந்த குடும்பத்துல எல்லாரும் அந்த மகிழ்ச்சி நான் சக்தி பெறணும், அந்த குடும்பத்துல ஒற்றுமையா இருக்கணும், அந்த குடும்பம் நல்லதா இருக்கணும், அவங்க மகிழ்ச்சியா இருக்கணும் அப்படின்னு இந்த தவத்தை இருக்கு.
அவங்க மகிழ்ந்து இருக்கணும், அவங்க குடும்பம் ஒற்றுமையா இருக்கணும். இந்த தவத்தை எடுங்க. இது உண்மையான தவமாகும். இது நீங்க செயல்ல பட்டீங்கன்னா நம்ம குரு அருளை உங்களுக்குள்ளும் காணலாம். இன்னைக்கு பேரண்டத்தின் நிலையும் நீங்க உங்களுக்குள் காணலாம். இது நீங்க இதை செய்து பாருங்க. இதே மாதிரி நீங்க மறைமுகமா கூட ஒருத்தர் கஷ்டப்படுறாங்களே நீங்க எண்ணத்தை எடுத்துட்டீங்கன்னா உடனே அந்த மகிழ்ச்சி சக்தி பாருங்க. இதை தியானிங்க, உடலுக்குள் சேருங்க. அந்த மலரை போல மனம் பெறணும்னு நினைங்க. அந்த குடும்பத்துல நல்லா இருக்கணும். அந்த குடும்பத்துல ஒருத்தர் சொன்னபடி கேட்க மாட்டான் பாரு, அந்த குடும்பத்துல எல்லாம் இருக்கும், இந்த பையன் பாரு இந்த பையன் இருக்கிறானே அப்படிங்கிற எண்றதுக்கு பதில் நீங்க அதை உடனே நாம எடுத்து அந்த குடும்பத்துல அந்த பையன் அவன் நல்லா இருக்கணும், அந்த குடும்பத்துக்கு நல்லா வரணும், இந்த தவத்தரும் இதை பெருக்குங்க. ஏன்னா இன்னைக்கு களி தீமையின் விளைவாக வரும் நிலைகளில் நாம் அந்த நரசிம்ம அவதாரம் என்ற நிலைகளை, தீமையை அகற்றும் நிலைகளை நமக்குள் வளர்க்க வேண்டும். ஏன்னா இதெல்லாம் நாம செய்யணும். இதை செய்யறதுக்கு நாம கொண்டாடுறோம். இதை நாம ஒவ்வொரு ஞானிகளால் காட்டப்பட்ட நிலையும் விநாயகர் சதுர்த்தி, இதே போல விஜயதசமி, தீபாவளி, இதுகளெல்லாம் நாம அந்த சாஸ்திரப்படி நாம ஞானிகள் காட்டிய சாஸ்திரப்படி நாம இதை விளக்கத்தை கொடுக்கிறோம். நாம எங்க போனாலும் இந்த கூட்டு தியானத்துல அந்த மகிழ்ச்சி நரசிக்கு தியானிங்க, இந்த குடும்பம் எல்லாம் நல்லா இருக்கணும் வேணும்னு நீங்க தவம் இருங்க. இது எல்லோரும் சொல்லி இது பெறணும், இதை பெறணும், இதை பெறணும், பெறணும் எல்லாருடைய சொல்லும் இந்த தவம் நல்ல பலனை கிடைக்கும். இதை நாம வரிசைப்படுத்தி நடத்தணும். நான் செய்தேன் இப்படி இருக்குதுன்னு நிலையில எடுக்கக்கூடாது. இதை நீங்க செய்யுங்க. நாம் தொழில் செய்கிற இடங்களில் இதை செய்யுங்க. அங்கு தவறுகள் மறையும். பிறருடைய தவறின் உணர்வுகள் நமக்குள் வளர்த்து கொண்டால் நமக்குள் தவறும் விளையும். தவறை விளைவிக்கும் உணர்வே மீண்டும் செயல்படும். தப்பு செய்தான் அவன் தப்பு பண்ணான் தப்பு பண்ணான் அவனை சொல்றான். அப்புறம் அடுத்தாப்படி அவன் தப்பு பண்ணான் அடுத்தவர்கிட்ட சொன்னான்னா அவனும் தப்பு பண்ண ஆரம்பிச்சிடுறான். இல்லை எங்க பார்த்தாலும் தப்பா இருக்குதே என்று இதுதான் வளர்க்க ஆரம்பிச்சிடும். ஆகையினாலே நாம இதுவரையிலும் சொன்னது நீங்க சக்தி கிடைக்கல, எனக்கு எவ்வளவு பேரணுந்து சக்தி எனக்கு குருநாதர் எந்த வழியில கொடுத்தாரோ அதெல்லாம் ஒவ்வொரு சமயத்தும் துணுக்கு துணுக்கா கொடுத்து வந்திருக்கிறேன். அதனால இதெல்லாம் எடுத்து நாம ஒவ்வொரு நிமிஷமும் அந்த நம்ம குடும்பத்துல இதெல்லாம் தியானிக்கணும். நம்ம குடும்பத்துல மகிழ்ச்சியின் சக்தி பெறணும். நம்ம குடும்பத்தில் அனைவரும் சந்தோஷமா இருக்கணும். இந்த பழக்கத்துக்கு வந்துடணும்.
அதுவும் போக நாம ஒரு குடும்பத்துல ஒரு கர்ப்பமா இருக்கிறாங்க, அந்த கருவுற்றுக்கான தெரிஞ்சிச்சான்னா 90 நாளுக்குள்ளுக்கு இதே மாதிரி எடுத்து அந்த கருவுல வளரும் குழந்தைக்கு இந்த மகிழ்ச்சினா சக்தி பெறணும் அப்படின்னு அந்த உணர்வுகளை நாம் எடுத்தது குடும்பத்தில் உள்ளவர்கள் அதை பெற செய்யணும். கர்ப்பமா இருக்கும் தாய் அந்த எண்ணங்களை தனக்குள் பதிவு செய்யணும். அந்த மகிழ்ச்சினா சக்தி பெறணும், மலரை போல மனம் பெறணும், உலகை அறிவு பெறணும், உலக ஞானம் பெறணும் அப்படின்னு இதை எண்ணி நாம் அதை எடுத்து வரும்போது உலகை காக்கணும் உணர்வின் தன்மை அதனுடைய விளை வேணும் அப்படின்னு அதை எண்ணிச்சுன்னா அந்த குடும்பத்தில் இதே மாதிரி செய்து பாருங்க. அந்த அது பெரிய தத்துவ ஞானியே வளரும். அப்ப நாம் அந்த குழந்தைகள் வளர ஆரம்பித்தாலோ அந்த குழந்தையின் சக்தினால வரும் அறிவால் அந்த குடும்பத்தில் இருக்கிற தீமைகள் அகலும். இப்படி நாம் ஆயிரக்கணக்காருடைய நிலைகளை நாம் வளர்க்க ஆரம்பித்தால் விஞ்ஞான அறிவால் வளரும் தீமைகளை அகற்ற நிலை பெறும். ஆனால் நாம் உலகையும் காக்கிறோம், தன்னையும் காக்கிறோம். இந்த நிலைகள் உருவாக வேண்டும். ஏன்னா இந்த காற்று மண்டலத்தில் நச்சுத்தன்மைகள் அதிகமா இருக்கு. இதை நாம் ஒவ்வொரு நிமிஷமும் பிறருடைய கஷ்டங்களை நாம சொல்றோம், கேட்கிறோம். அவர்கள் விளைந்த கஷ்ட அலைகளை சூரியன் காந்த சக்தி இது கவர்ந்து இங்க அலைகளாக வச்சிருக்கு. அதே சமயம் இதை போல நாம கூட்டு தியானங்கள் இருந்து எல்லோருக்கும் இந்த நிலை பெற வேண்டும் என்று இதுகளை பதிவு செய்யும் போது நமக்குள்ளும் பதிவாயிருக்கு, அதுவும் பதிவாயிருக்கு. இப்ப நம்ம உடலுக்குள் அந்த ஞானி உணர்வு பரப்பும் போது நமக்குள் தீமை விளைவிக்கும் ஒடுங்குது. ஆனால் அதே சமயத்தில் நம்ம எண்ணங்களை இது அதிகமாக நிலைகளை பிரதிபலிக்கும் போது இந்த காற்று மண்டலத்தில் கலந்துள்ளதையும் இதை ஈர்க்கும் தன்மையை குறைக்கப்படும் போது இது அகன்று சென்று விடும். இப்போ ஒரு தெருவே இருக்குது என்றால் இந்த நிலைகளை நாம் மாற்றும் போது இதை மாற்றி அமைக்கும் சக்தி கிடைக்கும். ஆகையினாலே நாம் உலகத்துக்கு எடுத்துக்காட்டாக நம்ம குரு அருளை நமக்குள்ளும் நமக்குள் வளர்த்து கொண்ட உலகை காக்கும் நிலைகளுக்கு நாம் வரணும். நாம் தொழில் செய்யும் இடங்களிலும் இத்தன்மையை நாம் பரப்பி பழகணும். நாம் நண்பர் குடும்பங்களிலே போனாலும் அவருக்கு தெரியவே வேண்டாம். நீங்க கொஞ்ச நேரம் தோண அந்த குடும்பம் இப்படி நம்ம மகிழ்ச்சி நான் சக்தி பெறணும்னு தியானிங்க. நீங்க இந்த குடும்பம் எல்லாம் நல்லா இருக்கணும்னு தவம் இருந்து சொல்லுங்க, எல்லாம் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நீங்க சொல்லிட்டு வாங்க. இப்படி நீங்க சொல்லிட்டு வர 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 ஏதாவது ஒரு சந்தர்ப்பம் வரை இது மாதிரி செய்யுங்க, அந்த குடும்பம் நல்லா இருக்கும். அதுல உங்களுக்கு சந்தோஷமா வரும். அவங்களுக்கு தெரியாம செய்து கொஞ்சம் சந்தோஷமா இருந்தா நல்லா இருக்கிறான்னு உங்களுக்கு சந்தோஷம் வரும். இந்த மாதிரி நாம ஒரு அந்த உணர்வை நமக்குள் எடுத்து பழகணும். இது நாம் செய்ய செய்ய இதுல சில பேர் குறுக்கமா சொல்லலாம், நான் இவ்வளவு கடன் எல்லாம் கொடுத்து என்ன எதிர்த்து பேசிட்டு இருக்கேன், எப்படிங்க அவனை நினைக்கும் போதெல்லாம் என் கஷ்டமா வந்துகிட்டு இருக்கு.
நான் இதெல்லாம் செய்த எனக்கு ஏமாற்றி போட்டான், என்ன செய்யறதுங்க, எப்படி செய்யறதுங்க அப்படின்னு இதெல்லாம் இதை விட்டுருவாங்க, இதை பிடிச்சிருவாங்க. அதை இதெல்லாம் மாத்தி நாம இதை சொல்லிக்கிட்டே வாங்க. இந்த உணர்வுகள் எவரால் நாம ஏமாற்றுறாங்கன்னு சொல்றோம், அவங்க கிட்ட இல்லை ஏமாத்திதான் ஆகும். கையில இருந்தா முதல்ல தாராளமா வந்து செலுத்திடுவாங்க. அப்படி சந்தர்ப்பம் மனுஷி கையில இல்லைன்னா எப்படியும் ரெண்டு பொய் சொல்லி யாரும் தப்பிப்பாங்க. ஏன்னா நல்லவங்க கிட்ட ஒரு போக்கை நீ வச்சுட்டு நீ கொடுக்கலன்னு என்ன பண்றோம் பாருங்க, எதையாவது அடமானம் கொண்டு அங்க வச்சிடும் பாரு, அவனுக்கு கொடுத்தா நம்மளை ஏமாத்துறான் பாருன்னு வரும். அச்சுறுத்தும் உணர்வுக்கு அடிமையாகுது. பாசத்தின் நிலைகளே அது என்ன செய்யுது, இந்த வறுமை நம்மளை ஏமாற்ற சொல்லும். ஆகினாலே இதை நாம தெரிந்ததுதான். நாம இந்த அருளை பெற்று அவங்க குடும்பத்துல இந்த நிலை பெறணுங்கிறத வரப்பும் போது நாம் சொல்லும் போது செயல்படும் போதெல்லாம் அவங்க சிரமங்களை மாற்றும், அவளுக்கு நல்ல வழியும் காட்டும். இதை மனிதர் வைத்து நாம நம்ம குருநாதர் காட்டிய அருள்வழியில் இதை நாம் வழி நடத்தி கொண்டு போவோம். இதை நாம இந்த இப்ப இங்க வந்திருக்கிற 60 பேருனாலும் இந்த 60 பேர் நாம செயல்பட்டா போறோம். நாம் எங்க எல்லாம் எந்தெந்த குடும்பம் சிரமமா இருந்தாலும் கூட அந்த சிரமமா இருக்குன்னு வாயிலே சொல்லாதீங்க. உடனே மகிழ்ச்சி நான் சக்கிய நான் தரவும் தியானிங்க. நீங்க அதே சமயம் அந்த குடும்பம் நல்லா இருக்கணும் தவம் இருங்க. அந்த தவம் நமக்குள் வளரும். இந்த எண்ணம் நாம் என்ன செய்யணும், அந்த குடும்பம் நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும், அவங்க குடும்பத்தில் கஷ்டம் நம்மை சாராது. இந்த நல்லா இருக்கிற உணர்வு இங்க வளரப்போகும்போது அந்த உணர்வு நமக்குள் வளராது, தடுக்கப்படுது. இது தவம். அதனால இதை நாம ஒவ்வொரு நாளும் நாம இந்த வந்தவங்க நீங்க இதை செய்தீங்கன்னா நீங்க பார்க்கணும்னு விரும்புற அந்த சப்தரிஷி மண்டலமும் நம்மளுக்கு எப்படியெல்லாம் நம்மளுக்கு அந்த ஞானிகள் உரு பெற்றிருந்தாங்களோ அந்த உணர்வின் வழியாக மாற்றும் நிலைகளை நீங்க பார்க்கலாம். நான் பார்க்கிறேன், நீங்க பார்க்கலாம். இப்பவும் சில பேருக்கு தெரியுது. ஆனா தெரிஞ்சாலும் இது நிஜமா பொய்யாங்கிற சந்தேகம் உள்ளுக்க மாட்டிக்கிட்டே இருக்கும். நான் பார்க்கிற நிஜமா, என் எண்ணம் தான் இயக்குதான் அப்படிங்கிற இந்த வினாக்கள் இருக்கு. நாம நமக்குள் அந்த எப்படி அச்சுறுத்து உணர்வுகளை கேட்டும் போது அச்சுறுத்து உணர்வு வந்த பின் இரவிலே புலனும் போது அச்சுறுத்து உணர்வு நம்மை இயக்குது. மெய்ஞான உணர்வை நமக்குள் இருக்கும்போது அச்சுறுத்து உணர்வை அடக்கிய பின் அச்சுறுத்து உணர்வு அந்த மெய்ஞான உணர்வை நமக்குள் அது தெரியுது. இது தெரிவது போன்றுதான் அதுவும் தெரியுது. அதனால இந்த 3 லட்சம் பேரை சந்தித்த உணர்வுகள் இதெல்லாம் சந்திக்க செய்து உலகம் எப்படி இயக்குது. எவரும் தவறு செய்யவில்லை, எவரும் தெரிந்து ஞானியாகவில்லை.
நான் ஞானி ஆக வேண்டும் என்று தெரிஞ்ச ஞானி ஆகவில்லை. பிறருடைய நிலைகளை நல்லா ஆக வேண்டும் என்று உணர்வை செலுத்தும் போதுதான் ஞானி ஆகின்றார்கள். பிறருடைய தீமைகளிலிருந்து விடுபட வேண்டும் என்று எண்ணும் போதுதான் முதல்ல அந்த ஞானியாக முடிகின்றது. கடைசியில் தான் உருப்பெற்ற ஒரு பொருளை உருவான பிற்பாடு அந்த வித்தை உருவாக்குவது போலதான் நமது வாழ்க்கையில் அதை கடைபிடித்து நாம் அதை செயல்படுத்த வேண்டும் என்ற போது நாம் அந்த மண்டலத்தின் நிலையை அடைகின்றோம். அந்த உணர்வை பெறும் தகுதியும் பெறுகின்றோம். அதனால இது எல்லோரும் எளிதில் பெற முடியும். ஒன்னும் அப்படி ஒன்றும் சிரமம் இல்லை. காட்டுக்குள்ள தவம் இருந்து நான் ஆண்டவன் அருளை பெற போன்னு நடக்காது. நம்ம உடலே பெரிய காடு. இந்த காட்டுக்குள் வாழ்ந்த பல உயிரினங்களை கொன்று புசித்திருக்கிறோம். அதுல புலியும் இருக்கு, கரடியும் இருக்கு. ஒன்றை ஒன்று தப்பித்துக் கொள்ள புலியை பார்த்த உடனே மான் ஓடுறதும், பூனையை பார்த்த உடனே எலி ஓடுறதும், நரியை பார்த்த உடனே மாடு ஓடுறதும் இப்படி இருக்கிறது போலதான் நமக்குள் இது பெரிய காடு. அந்த தாவர இனத்தின் சத்தை எடுத்துதான் இந்த உணவின் அணுக்கள் விளையுது. இதுல தீமை என்ற உணவின் தன்மை நமக்குள் வரும்போது புலி போல உணர்வின் விஷத்தன்மை கொண்ட அணுக்கள் விளைந்து விட்டால் நமக்குள் இருக்கக்கூடிய நல்ல அணுக்களை கொண்டு சாப்பிடும்.